மட்டக்களப்பு நகரில் சட்டத்தரணியொருவர் சாப்பாடு கடையொன்றில் வாங்கிய மதிய உணவான சோற்று பார்சலில் புழு அவதானிக்கப்பட்டதை அடுத்து அவர் சுகாதார அதிகாரிகளுக்கு முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் உடனடியாக குறித்த கடையை சோதனையிட்ட சுகாதார பிரிவினர் அங்கு மனித பாவனைக்கு உதவாத ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகள் மற்றும் சமையல் பொருட்களை மீட்டதுடன் கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த கடையில் வழமையாக மதிய உணவான சோற்று பாசலை சட்டத்தரணி ஒருவர் வாங்கி சாப்பிட்டு வந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று மதிய உணவான சோற்று பாசலை வாங்கி தனது காரியாலயத்தில் வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதிலுள்ள கெரட் கறியில் புழு ஓடுவதை கண்டுபிடித்துள்ளார். இதனை அடுத்து சாப்பாட்டு பாசலுடன் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயத்திற்கு சென்று குறித்த கடைக்கு எதிராக முறைப்பாடு செய்தார். இதனை அடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த கடையை முற்றுகையிட்டு சோதனையை அடுத்து மனித பாவனைக்கு உதவாத உணவு மற்றும் சிற்றுண்டிகள் தயாரிக்கும் பல உணவுப் பொருட்களை குளிரூட்டியில் இருந்து மீட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குற்றச்சாட்டுகளுக்காக கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.